பசித்தவனுடைய காதுகளில் பக்தியும் புகாது பகுத்தறிவும் புகாது என்பதை நான் அறிவேன். எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை விட ஒரு நிமிடம் கூட அதிகமாக பேச மாட்டேன். நான் காவல்துறை அதிகாரி, அரசியல்வாதி அல்ல. ஆனால் அந்த நேரத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையிலே. இத்தனை பேர் இவ்வளவு அமைதியாக அமர்ந்திருக்கிற ஒரு அரங்கத்தை பார்க்கும்போது இவ்வளவு குளிரூட்டப்பட்ட ஒரு அரங்கத்திலே பேசுவது உள்ளபடியே மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. எத்தனையோ மேடைகளில் ஏறினாலும் கூட எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு உறவுகளும் உணர்வுகளும். இந்த தலைப்பிலே நான் என்ன பேச வேண்டும் என்று யோசித்த போது, குழந்தைகளுக்கும் நமக்குமான உறவு. எல்லோரும் 30, 40, 50களிலே இருப்பவர்களாகவே இருக்கின்றீர்கள். பெண்களுக்கும் நமக்குமான உறவு, மனைவிக்கும் கணவனுக்குமான உறவு, குடும்பமாகவே அமர்ந்திருக்கின்றீர்கள். தாய்க்கும் பிள்ளைக்குமான உறவு, இதை பற்றி மட்டுமே பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன். கொடுக்கப்பட்ட நேரத்திலே அதை மட்டும்தான் பேச முடியும். இப்ப எல்லாரும் பேரண்ட்ஸ் இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. உங்க எல்லாருக்கும் நான் ஒன்ன சொல்லிட்டு என்னுடைய பேச்ச ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். பேரண்ட்ஸ் மட்டும் இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க, நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது, being a positive role model is the fastest and most powerful way to teach children, because children do not hear your words as deeply as they feel your actions. அப்படியே தமிழாக்கம் செய்தால், பெற்றோர்கள் சொல்லுவதை பிள்ளைகள் கேட்பதை விட பெற்றோர்கள் செய்வதையே பிள்ளைகள் செய்வார்கள். இதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. குறிதவறாமல் இலக்கினை சென்று தாக்குகின்ற ஏவுகணைகளை உருவாக்குவதில் நாம் வெற்றி பெற்றுவிட்டோம். நெறி தவறாமல் வாழுகின்ற பிள்ளைகளை உருவாக்குவதில் பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் என்ற நினைவகற்றாதீர் என்ற பண்பாட்டிற்கு சொந்தக்காரர்களாகிய நாம் வழி தவறி விடுவோமோ என்ற பயத்திலே இதனை பதிவு செய்கின்றேன். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? இங்கு அமர்ந்திருக்கின்ற பெற்றோர்கள் அத்துணை பேரும் தயவு செய்து please raise up your right hand. அத்துணை பெற்றோர்களும், தப்பு இல்ல, எல்லாரும் வலது கையை தூக்குங்க. நான் தூக்க சொல்றதுக்கு காரணம் உண்டு. என்ன காரணம்னா, நம்ம சொல்றத பிள்ளைங்க கேட்கறதுல நம்ம செய்யறதை தான் கேட்குதுன்னு 35 ஆண்டுகளாக காவல்துறை அதிகாரியாக நான் பெற்றதை பதிவு செய்கின்றேன். Please raise up your index finger. Please touch your forehead. Please touch your nose tip. Please touch your cheek. அப்படியே கையை வச்சிருங்க. நான் ப்ளீஸ் டச் your சீக்குன்னு கன்னத்தை தொட சொன்னேன். நான் தொட்டது முகவாயா தொட்டேன். நீங்கள் அத்துணை பேரும் நான் செய்ததைத்தான் செய்திருக்கிறீர்களே ஒழிய நான் சொன்னதை யாருமே செய்யவில்லை.
அதான் being a positive role model. வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு பக்கத்து வீட்டு மாமா வந்து கேட்டா இல்லைன்னு சொல்லு, புள்ள ஸ்பெஷல் கிளாஸ் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவுக்கு போயிட்டோம். நினைச்சு பாருங்களேன். குடிக்கின்ற பெற்றோர்கள் பிள்ளைகளை குடிக்காதே என்று சொல்லுவதற்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது? 24 மணி நேரம் மெகா சீரியல் பார்க்கின்ற பெற்றோர்கள் பிள்ளைகளை டிவி பார்க்காதே என்று சொன்னால் எப்படி கேட்கும்? எப்பொழுதும் செல்போனிலேயே பணப்பயிர் அறுவடை செய்வதையே நேரமாக செய்து கொண்டிருக்கின்ற பெற்றோர்களை பார்க்கின்ற பிள்ளைகள் செல்போன்ல நேரத்தை செலவு பண்ணாதீங்கன்னா எப்படி கேட்கும்? ஒவ்வொரு குழந்தையும் இந்த பூமியிலே வந்து விழும்போது உளவியல் ரீதியாக அந்த பிள்ளை என்ன நினைக்கிறது, என்ன செய்கிறது என்பதை அறிவார்ந்த சபையினுடைய முன்னே நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு அறிவார்ந்த சபை, அத்துணை பேரும் நீங்கள் உள்வாங்கிக் கொண்டீர்களே ஆனால் பல லட்சம் பேருக்கு இது போகும் என்பதனால் இதனை குறிப்பிடுகின்றேன். நான் ஒருவன் போதாது, 1000 மேடைகளை தாண்டி விட்டால் கூட என்னால் முடியவில்லை. நீங்கள் அப்பேரும் இதை கொண்டு சேர்க்க வேண்டும். இந்த இடத்திலே அவர் என்ன பதிவு செய்கிறார்? மேடம் ஜெமிகோல் என்ற உளவியலாளர், ஒவ்வொரு குழந்தையும் பூமியிலே வந்து விழும்போது என்னுடைய விதி உங்கள் கையிலே இருக்கிறது, பெற்றோர்களை பார்த்து குழந்தை சொல்லுகிறதாம். ஏன் தெரியுமா? நான் நாளை எப்படி இருப்பேன் என்பதை இந்த பூமி பந்து உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இந்த உலகம் என்னுடைய வருகையை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. காரணம், நான் நாளை எப்படி இருப்பேனோ அப்படித்தான் இந்த உலகம் இருக்கும். தயவு செய்து பெற்றோர்களாகிய நீங்கள் என்னை இந்த உலகத்திற்கு ஒரு கொடையாக வளர்த்தெடுங்கள், ஒரு சுமையாக வளர்த்து விடாதீர்கள். அத்துணை பிள்ளைகளும் சொல்லுகிறதா. பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவார்ந்த குழந்தை. ஒவ்வொரு குழந்தையும் நம்முடைய பிள்ளைகள், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் செலவு செய்கின்ற நேரம். Spending time with children is more important than spending money on them. பிள்ளைகளிடம் நேரம் செலவு செய்யாத பெற்றோர்கள் எவ்வளவுதான் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைத்தாலும் அது விழலுக்கு இறைத்த நீராக போவதை காவல்துறை அதிகாரியாக பல முறை பார்த்திருக்கேன். இதை நீங்கள் படித்த சமூகம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். வாழ்க்கை வேறு, பொருள் வேறு. It is not bad to be rich, but it is very bad only to be rich.
பணம் வேறு, வாழ்க்கை வேறு. மனித வாழ்க்கைக்கு பொருள் அவசியம், ஆனால் வாழ்க்கை அதை விட அவசியம். பொருள் என்பது பணத்தை, வாழ்க்கை என்பது குழந்தைகளை. ஒரு மனிதன் பொருளை இழந்து வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ளலாம் நண்பர்களே. வாழ்க்கையை இழந்து பொருளை தக்க வைத்துக் கொள்வது என்பது விரல் போவது தெரியாமல் மோதிரத்திற்கு ஆசைப்படுவதை போல. பிள்ளைகள் கெட்டு போய்விட்டார்கள் என்பதை கடைசியாக தெரிந்து கொள்ளுகிற நபர்கள் இந்த உலகத்தில் பெற்றோர்களாகத்தான் இருக்கின்றீர்கள். காரணம், நம்ம பிள்ளை நல்ல பிள்ளை என்ற பிள்ளைகள் மீது நாம் வைத்திருக்கின்ற நம்பிக்கை. நீங்கள் பிள்ளைகளிடம் நல்லது செய்யவில்லை என்றால் சமூக ஊடகங்களும் சினிமாக்களும் டிவிக்களும் இந்த பிள்ளைகளை தவறான வழியிலே நடத்திவிடும் என்பது சத்தியமான உண்மை. இதை நீங்கள் தானே செய்ய முடியும். நினைத்து பாருங்களேன். பால் தெரிந்து போவது பாத்திரத்திற்கு தெரியாது என்பதை போல பிள்ளைகள் கெட்டு போக ஆரம்பிக்கின்றார்கள் என்பதை தெரியாமல் இருக்கின்ற நபர்கள் பெற்றோர்கள் தான். இதை அறிந்து கொள்ள வேண்டியது நீங்கள் தான். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல், மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொள் எனும் சொல். அதுல நன்றிங்கிறான், இதுல உதவிங்கிறான். பிள்ளைக்கு முதுகெலும்புடைய பாடுபடுகின்ற தந்தை, முழு வயிறு காணாமல் நம்மை வளர்த்தெடுக்கின்ற தாய், இவர்கள் செய்யறத உதவியாச்சா, இது எப்படி நன்றின்னு வள்ளுவர் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எந்த குழந்தையும் உங்களிடம் பிறக்க வேண்டும் என்று வரம் கேட்கவில்லை. வரம் கேட்டது பெற்றோர்களாகிய நாம். நாம் பெற்ற பிள்ளைகளை ஒழுங்காக வளர்த்தெடுக்க வேண்டியது பெற்றோர்களாகிய நம்முடைய கடமை. அதனால்தான் பெற்றோர்கள் என்ற பெருமையை நமக்கு கொடுத்த பிள்ளைகளுக்கு நாம் செய்கின்ற கடமைகள் அதை உதவி என்று சொல்லாமல் நன்றி என்று சொல்லுகிறார் வள்ளுவர். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. புறப்படும் போது எல்லா காற்றும் பூங்காற்று, அது புயலாக மாறுவதும் தென்றலாக வீசுவதும் சூழ்நிலையை பொறுத்ததே. அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பவர்கள் பெற்றோர்களாகிய நாம் தான். பெற்றோர்களே, இந்த இடத்திலே ஒன்றை பதிவு செய்கின்றேன். ஒரு சாதாரண நரேந்திரனை விவேகானந்தராக மாற்றியது என்னுடைய தாய் என்று விவேகானந்தர் எழுதுகிறார். ஒரு சாதாரண மோகன்தாஸை மகாத்மாவாக மாற்றியது என்னுடைய தாய் என்று சத்திய சோதனை புத்தகத்திலே எழுதுகிறார் மகாத்மா. ஒரு சாதாரண சிவாஜியை வீர சிவாஜியாக மாற்றியது என்னுடைய தாய் என்று எழுதுகிறார். ஏன் அவ்வளவு தூரம்?
ராஷ்டிரபதி பவன் ராமநாதபுரத்திலிருந்து உள்ள தூரத்தை பாருங்கள். பொக்ரானிலே அணுகுண்டு, இதை எப்படி சாதிக்க முடிந்தது என்று சென்ட் ஜோசப் கல்லூரிக்கு வந்திருக்கும் போது நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் திரு அப்துல் கலாம் அவர்களிடம், மேதகு மா மனிதர், கேட்டோம். ஒற்றை வார்த்தையிலே பதில் சொன்னார், எனக்கு எளிமையை கற்றுக் கொடுத்தது என்னுடைய ஏழை தாய் என்று பதிவு செய்தார். எங்கே இருந்து ஆரம்பிக்கின்றது என்று பாருங்கள். உங்களுக்கு தெரியாத ஒரு சம்பவத்தை பதிவு செய்கின்றேன். ஒரு பிள்ளை தாய்க்கு என்னவெல்லாம் செய்தான். அமெரிக்க பாராளுமன்றத்தையே ஒரு நிமிடம் ஆட வைத்தான். இதோ எரிகிறதே, பிரபஞ்சத்தினுடைய பிரம்மாண்ட தேவையான மின்சார பல்பை கண்டுபிடித்த Thomas Alva Edison Menlo Park என்ற நகரத்திலே இருந்து கொண்டு அற்புதங்களை அள்ளி தெளித்துக் கொண்டிருந்த காலகட்டம் அமெரிக்காவிலே நண்பர்களே. அதே நேரத்திலே அந்த பிள்ளை 4ஆம் வகுப்பு படிக்கும் போது அந்த ஆசிரியை ஒரு கடிதத்தை கொடுத்து, இது பாதி உங்களுக்கு தெரிந்திருக்கும், மீதி தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. கடிதத்தை கொடுத்து, இதை கொண்டு போய் உன் தாயிடம் மட்டும் கொடு. கடிதத்தை படித்த தாய் கதறி கதறி அழுகின்றாள். அம்மா என்ன எழுதி இருக்கிறது என்று தாமஸ் ஆல்வா எடிசன் கேட்கின்றான். நான்சி எடிசன் என்ற தாமஸ் ஆல்வா எடிசனுடைய தாய், உலகத்திலேயே நீதான் புத்திசாலி, நாளையிலிருந்து பள்ளிக்கு வர வேண்டாம், ஆசிரியர்களால் கூட சொல்லித்தர முடியவில்லை, நீ நூலகத்திற்கு சென்று படிக்க வேண்டும் என்று எழுதியிருக்கின்றார். நாளையிலிருந்து நான் வந்து சொல்லித் தருகிறேன், நீ நூலகத்திற்கு வா என்று அழைத்து செல்லுகின்றார். ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகள். முதல் முதலாக 1888ஆம் ஆண்டு ஜான் கிளமெண்ட் என்ற ஒரு தலைவர் ஏற்பாடு செய்திருந்த அமெரிக்காவிலே இன்வென்ஷன் இன்டர்நேஷனல் என்ற எக்ஸ்போ, உலகத்தில் உள்ள கண்டுபிடிப்பாளர்கள் அத்துணை பேரும் கொண்டு வந்து தன்னுடைய கண்டுபிடிப்புகளை உலக அரங்கிலே வெளிப்படுத்துகின்ற அந்த அரங்கத்திலே காப்புரிமையை அமெரிக்காவிடம் பெற்ற முதல் முதலாக ஒரு ஒலியை பதிவு செய்து அந்த ஒலியை திரும்ப கேட்க முடியும் என்று 1888களிலே கொண்டு போய் தன்னுடைய கண்டுபிடிப்பை வைக்கின்றார் தாமஸ் ஆல்வா எடிசன், கிராமபோன். அந்த கிராமபோன் கண்டுபிடிப்புகளை கேட்டவுடன் அத்துணை அரங்கத்தில் இருப்பவர்களும் அவர் அரங்கத்திற்கு முன்னால் குவிகின்றார்கள். மற்ற விஞ்ஞானிகள் இதை நம்பவே முடியாத மேஜிக், ஒரு மேஜிஷியன் அழைச்சிட்டு வந்து எங்களை அவமானப்படுத்துகிறீர்கள், இவன் வெளியிலே செல்ல வேண்டும், இது சாத்தியமே இல்லை என்று கூறுவதை கேட்டு அந்த ஜான் கிளமன் தாமஸ் ஆல்வா எடிசனை வெளியேற்றி விடுகின்றார். வெளியேற்றியவர் தன்னுடைய முயற்சியை விடவில்லை. பக்கத்திலே உள்ள ஒரு அரங்கத்திலே அதை கொண்டு போய் வைக்கின்றார். 100 மீட்டர் இடைவெளியிலே. அரங்கத்தில் உள்ள கூட்டம் அத்துணையும் அங்கே வந்துவிட்டது. பாராளுமன்றம் அல்லோலப்படுகிறது. அமெரிக்கர் கண்டுபிடித்த ஒரு கண்டுபிடிப்பை நாம் அசிங்கப்படுத்தி விட்டோம்.
விஞ்ஞானிகளை அனுப்பி சோதிக்கின்றார்கள். இது உண்மையான கண்டுபிடிப்பு, மேஜிக் ஷோ இல்லைன்ட்டான். உடனே அப்போது இருந்த குரோவர் என்ற அமெரிக்க ஜனாதிபதி அவரை பாராளுமன்றத்திற்கு அழையுங்கள், நாம் செய்த தவறுக்கு அந்த ஜான் கிளமண்டை வேலையிலிருந்து தூக்கியது மட்டும் பத்தாது, அவரை நாம் கௌரவிக்க வேண்டும் என்று சொல்லி பாராளுமன்றத்திற்கு அழைக்கின்றார்கள். முதலில் சிறிது தயங்கிய எடிசன் பாராளுமன்றத்திற்கு செல்லுகின்றார். சபாநாயகர் இருக்கைக்கு பக்கத்திலே அவரை உட்கார வைத்து, எல்லோரும் அமெரிக்காவினுடைய கண்டுபிடிப்பு உலக அரங்கிலே உயர்ந்து நிற்கின்றது, அப்படி இப்படி என்று பாராட்ட எடிசன் மட்டும் அமைதியாக அமர்ந்திருக்கின்றார். தாய்க்கும் பிள்ளைக்குமான உறவை பற்றி பதிவு செய்வதற்காக பிள்ளைகளும் பெற்றோர்களும் அமர்ந்திருக்கின்ற இந்த அவையிலே இதனை பதிவு செய்கின்றேன். சபாநாயகர் கேட்கிறார், வேற ஏதாவது திங்க் பண்ணிட்டு இருக்கீங்களா, இவ்வளவு பாராட்டுறோம், உங்க முகத்துல மகிழ்ச்சியே இல்லை என்று சொன்னவுடன் அவர்கிட்ட மெதுவா சொல்றாரு, எனக்கு வந்து நீங்க வந்து என்ன பள்ளிக்கூடத்துல அமெரிக்கா சேர்க்கலைங்கிறத பத்தியோ என்னை வந்து அரங்கத்திலிருந்து வெளியேற்றியதை பற்றியோ எல்லாம் கவலை இல்லை. என்னுடைய கவலைக்கு காரணம் நண்பர்களே, அமெரிக்க பாராளுமன்ற உறுப்பினர்களே, இந்த பாராட்டை ஏன் அமெரிக்கா கொடுக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. நான் அமெரிக்க பள்ளிகளில் படித்தவன் அல்ல. என்னை வளர்த்தவள் என்னுடைய தாய். என்னுடைய தாய் இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவள். இங்கிலாந்து பாராளுமன்றம் கொடுக்க வேண்டிய பாராட்டை அமெரிக்கர்கள் பாராட்டி கொண்டு தெரிகிறீர்களே, ஏன் என்று தெரியவில்லை என்று சொன்னவுடன் ஆடி போய் விடுகிறார். ஆனால் அமெரிக்கர்கள் புத்திசாலித்தனமாக யோசித்த காரணத்தினால் அவருடைய தாய்ப்பாசத்தை ஒத்துக்கொள்கிறார்கள். 10 நாள் கழிச்சுதான் இங்கிலாந்துக்கு இது தெரியுது. அப்போது இருந்த கால சூழ்நிலையிலே இங்கிலாந்து அரசாங்கம் அமெரிக்காவை தொடர்பு கொண்டு எங்களுடைய விமானம் உங்களுடைய ஊரிலே தரையிறங்குவதற்கு அனுமதி வேண்டும் என்று கேட்கின்றார்கள். எதற்காக என்று கேட்டவுடன் இந்த சம்பவத்தை சொல்லுகின்றார். நாங்களே சொல்லணும்னு நினைச்சோம், நீங்களே அனுப்புறீங்க, எப்ப வேணாலும் வாங்க என்று சொன்ன பிறகு நண்பர்களே, நான்சி எடிசனையும் எடிசனையும் இங்கிலாந்து அரசாங்கம் தனி விமானத்தின் மூலம் அழைத்து சென்று இங்கிலாந்து பாராளுமன்றத்திலே தன்னுடைய தாயை கௌரவிக்க வைத்து தாய்ப்பாசத்தை வெளிப்படுத்தி காட்டியவர் தாமஸ் ஆல்வா எடிசன். ஒரு தாய் நினைத்தால் எதையெல்லாம் சாதிக்க முடிகிறது என்று பாருங்கள். அச்சம் உள்ளடக்கி அறிவகத்து இல்லா கொச்சை மாந்தரை பெறுதலின் இக்குடி எச்சமற்று ஏமாந்து இருத்தல் நலம்னா. பொய் சொல்லுகிற, ஒழுக்கம் தவறிய கொலைகாரர்களாக, குற்றவாளிகளாக மாறுகின்ற பிள்ளைகளும் இந்த சமுதாயத்திலே எல்லோ பெற்றோர்களும் பிள்ளைகளை நன்றாக வளர்க்க வேண்டும் என்று தானே நினைக்கின்றோம். எப்படி இப்படிப்பட்டவர்கள் உருவாகிறார்கள்?
அதற்கு யார் காரணம்? 10ஆம் வகுப்பு படிக்கின்ற நித்யா என்ற ஒரு பெண்ணினுடைய புத்தக பையிலே, நோட்டு புத்தகத்திலே காதல் கடிதம் கண்டுபிடிக்கப்படுகின்றது. 12ஆம் வகுப்பு படித்தவன் பள்ளி சீருடையிலே பேருந்து நிலையத்திலே குடிபோதையிலே புரண்டு கிடக்கின்றான். கல்லூரியிலே படிக்கிறவன் கழுத்திலே இருக்கிற நகையை அறுத்து விட்டு கம்பி எண்ணிக்கொண்டிருக்கின்றான். இவர்கள் எல்லாம் இந்த சமுதாயத்திலிருந்து தானே தோன்றுகிறார்கள். எங்கே தவறுகிறோம்? பிள்ளைகள் வளரும் போது பெற்றோர்களே, நாம் பந்தலாக இருந்தால், பக்கத்திலேயே இருந்தால் அந்த பிள்ளைகள் நம் மீது படரும். நாம் பந்தலாக இல்லாவிட்டால் அந்த பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கின்ற முள்வேலி மீது படரும். நான் முள்வேலி என்று சொல்லுவது நண்பர்களே, பெற்றோர்களே, கேள்விக்கு பதில் கிடைக்காத போது, பெற்றோர்கள் தன்னிடம் நேரம் செலவு செய்யாத போது, தன்னிடம் பெற்றோர்கள் அன்பு செலுத்தாத போது, எல்லாத்தையும் செய்யணும்னு நம்ம நினைப்போம். செய்யறோமா? It is not the awareness that is lacking, but only implementation is lacking. யாரு பிள்ளையை நல்லா வளர்க்கணும்னு நினைக்க மாட்டோம், யாரு பிள்ளையை கொஞ்சணும்னு நினைக்க மாட்டோம். ஆனால் அந்த பிள்ளைகள் இந்த அன்பிற்கு ஏங்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நட்பு வட்டாரத்தை நோக்கி நடக்கின்றன. மது அருந்துவது, போதை பழக்கத்திற்கு ஆளாவது, பெண்களிடம் தவறாக நடப்பது, அத்துணையையும் நட்பு வட்டாரத்தில் இருந்தே இந்த பிள்ளைகள் கற்றுக்கொள்கிறார்கள். தெரிந்தோ தெரியாமலோ அதற்கு முதல் குற்றவாளியாக பெற்றோர்கள் என்று இந்த அவையிலே நான் பதிவு செய்கின்றேன். இதை உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். எல்லா பெற்றோர்களுக்கும் பிள்ளை பிறக்கும் போதே தாய்மாருக்கெல்லாம் அவன் பெரிய பில் கிளின்டன் ஆயிரணும், பில் கேட்ஸ் ஆயிரணும் கனவு. 6ஆம் வகுப்பு படிக்கும் போதே எல்லா தந்தைமார்களுக்கும் தன் பிள்ளை அப்துல் கலாம் ஆகிவிட வேண்டும் என்று கனவு. பில் கேட்ஸினுடைய அப்பாவோ அப்துல் கலாமுடைய அம்மாவோ கனவு காணவில்லை பெற்றோர்களே. கனவு கண்டது பில் கேட்ஸும் அப்துல் கலாமும் தான் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளும். இதை தெரிந்து கொள்ள வேண்டியது பெற்றோர்களாகிய நாம் தான். ஒரு நாளைக்கு 3 முறையாவது பிள்ளைகளை ஐ டு ஐ கான்டாக்ட், நேருக்கு நேராக பார்த்து அமர்ந்து பெற்றோர்கள் பேச வேண்டும் என்று எத்தனை பேருக்கு தெரிகிறது? தெரிந்தாலும் செய்கின்றோம். வளர்கின்ற குழந்தைகளை பிள்ளைகள் ஒரு நாளைக்கு பெற்றோர்கள் 8 முறை தொட்டு பேச வேண்டுமாம். விரல் பிடிப்பது, நடை பழக்குவது, குளிப்பாட்டுவது, தலை சீவுவது, பூ சூடுவது என்று எத்தனை எத்தனையோ, உச்சி முகர்வது, இதெல்லாம் செஞ்சாதான் அம்மா அப்பா பிள்ளைங்க மேல நம்ம அன்பு வச்சிருக்காங்கன்னு பிள்ளைங்க உணர்தான். எத்தனை பேர் செய்கின்றோம்? பள்ளிக்கூடத்திற்கு பிள்ளைகளை அனுப்பும் போது, பள்ளிக்கூடத்திலிருந்து பிள்ளைகள் வரும்போது, இரவு தூங்க வைக்கும் போது, இரவு காலையில் விழித்தெழும் போது 5 நிமிஷம் பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் நேரம் செலவு செய்தால் அமைதியாக அமர்ந்து அந்த பிள்ளைகள் நாள் முழுவதும் அமைதியாக இருக்கின்றார்களாம். காலையில 7 மணிக்கு எருமாடு எந்திரி, பஸ் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
பதட்டமாக நாள் முழுவதும் கழிக்கின்றார்கள். அது வல்ல வாழ்க்கை. பிள்ளைகளை வாழ விடுங்கள். பிள்ளைகளுக்கு செல்லம் கொடுக்கின்ற, பிள்ளைகளுக்கு அன்பு செலுத்துகின்ற நாம் பிள்ளைகளை மதிக்கின்றோமா? பிள்ளைகள் நீங்கள் மதிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் எப்பொழுதும் ஒரு அதிகார இலை ஓடிக்கொண்டே இருக்கும். ஏய், நான் சொல்றதுக்கு அல்ல, பிள்ளைகள் தன்னை மதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். தயவு செய்து பெற்றோர்களே, பிள்ளைகளுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வைத்து விட்டு போகின்ற பெற்றோர்களை விட பிள்ளைகளுக்கு சிக்கனமாக வாழ கற்றுக் கொடுத்து விட்டு போகின்ற பெற்றோர்கள் மேன்மையானவர்கள் என்பதை காவல்துறை அதிகாரியாக நான் பலமுறை பார்த்து விட்டேன். வெற்றி பெறுவதில் மட்டும்தான் மகிழ்ச்சி என்று சொல்லாமல் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் வெற்றி என்று பிள்ளைகளுக்கு சொல்லித்தார்கள். பெற்றுக்கொள்வதில் மட்டும்தான் மகிழ்ச்சி என்று சொல்லாமல் விட்டுக் கொடுப்பதிலும் மகிழ்ச்சி இருக்கிறது என்று பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டு போனதில்லை, கெட்டு போனவர்கள் விட்டுக் கொடுத்ததில்லை. அவமானங்கள் இல்லாமல் வெகுமானங்கள் இல்லை என்று பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். நம்மை அவமதித்தவரை நாமும் அவமதிக்க நினைப்பது அகங்காரம். நம்மை அவமதித்தவர்களும் நம்முடைய உழைப்பின் மூலமாக நாம் உயர்ந்தோமானால் நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட செய்துவிடும் என்பதுதான் அங்கீகாரம் என்று பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். உங்களுக்கு தெரியுமா, முதல் வகுப்பு பெட்டியில் இருந்து ஒரு ஆங்கிலேயன் அனுமதி சீட்டு இருந்தும் நடுங்குகின்ற குளிரிலே இரவு 12 மணிக்கு மகாத்மா காந்தியை ஜோகன்பர்க் ரயில்வே ஸ்டேஷனிலே வெளியிலே தூக்கி எறிந்த போதுதான் அவருடைய கணக்கை துவங்கினார். தான் உடுத்தி இருந்த ஆடை பக்கத்தில் உள்ள வெள்ளையன் மீது பட்டதற்காக காவல் நிலையத்திலே அழைத்து கொண்டு போய் செய்யாத தவறுக்காக அவர் ஆடைகளை களைந்த போதுதான் நெல்சன் மண்டேலா அவருடைய கணக்கை துவங்கினார். இது போன்றதொரு மேடையிலே தேர்தல் நேரத்திலே நீ செருப்பு தைக்கும் தொழிலாளியினுடைய மகன்தானே என்று கூறிய பொழுதுதான் நண்பர்களே அம்பேத்கர் அவருடைய கணக்கை துவங்கினார். எல்லோரும் பெஞ்சிலே உட்கார வைக்கப்பட்ட போது கடைசியிலே கோணிப்பையிலே உட்கார வைக்கப்பட்ட அம்பேத்கரால் தான் அரசியல் சாசனத்தை உருவாக்க முடிந்தது என்பதை நாம் எத்தனை பேர் சிந்திக்கின்றோம். அவமானங்கள் இல்லாமல் வெகுமானங்கள் இல்லை. இதை புரிந்து கொண்டு பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டியது நாம் தான். வார்த்தைகளால் வாழ்க்கை இழந்தவர்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல எண்ணில் அடங்காதவர்கள். பிள்ளைகளுக்கு முன் கெட்ட வார்த்தைகள் கோபப்படாதீர்கள், தேவையில்லாமல் பேசாதீர்கள். பிள்ளைகள் ஒருபோதும் கெட்ட வார்த்தைகள் பேசுபவர்கள் அல்ல, கேட்ட வார்த்தைகளைத்தான் பேசுகிறார்கள். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம், உள்ளம் கவர்ந்து எழுந்து ஓங்கும் சினம் காத்து கொள்ளும் குணமே குணமெங்க 1000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டார்.
கவலைப்படாதீர்கள். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல்கள் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் கடைசி வரைக்கும் அமைதி நிலைக்கும். இது யார் சொல்லித் தருவது? கவலையை நினைத்து கண்ணீர் சிந்துவதை விட லட்சியத்தை நினைத்து வியர்வை சிந்துவது மேலானது என்று தயவு செய்து பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். இதையெல்லாம் வாழ்க்கையிலே எப்படி ஜெயிக்க வேண்டும், பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், உண்மையாகவும் ஒழுக்கமாகவும் எப்படி நடக்க வேண்டும், இந்த உலகத்தை எப்படி ஜெயிக்க வேண்டும், இதையெல்லாம் சொல்லித்தர வேண்டிய கடமை பெற்றோர்களாகிய நமக்கு இருக்கிறது. இதை நீங்கள் அறிந்து கொண்டால் உங்கள் பிள்ளைகளும் தோற்க மாட்டார்கள், நீங்களும் தோற்க மாட்டீர்கள். பெண்ணுக்கும் நமக்குமான உறவு. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அதோடு மட்டுமா, பாரதி எழுதி குவித்தான். ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொண்டால் அறிவிலோங்கி வையம் தழைக்கும், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளைகான், ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீதென்று நின்னோர் மாய்ந்து விட்டார், வீட்டிற்குள்ளே பெண்ணை பூட்டி வைத்த விந்தை மனிதர் தலைகவிழ்ந்தார். அடுத்து வந்த திருவள்ளுவர் இதற்கு முன்னால் மிக அழகாக சொன்னார். நம்முடைய இலக்கியங்களிலே இல்லாததே இல்லை நண்பர்களே. நான் நூற்றுக்கணக்கான சுய முன்னேற்ற புத்தகங்களை உலகம் முழுவதும் சென்று பேசுவதற்காக படிப்பவன், ஆங்கிலத்திலும் தமிழிலும். தமிழிலே இல்லாதது உலகத்தில் எந்த மொழியிலும் இல்லை என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். வள்ளுவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. பெண்ணில் பெருந்தக்க யாவுள என்று அறத்துப்பாலிலே ஒரு கேள்வியை எழுப்பிய வள்ளுவர், பெண்ணே பெருமையுடைத்து என்று பொருட்பாலிலே பதில் சொல்லி, பெண்ணில் பெருந்தக்கது இல், பெண்ணை விட பெருமையானது உலகத்துல இல்லடான்னு சொல்லிட்டு விட்டார். காமத்துப்பாலிலே பெண் என்பவள் குருட்டு ஆண் தனத்தால் தொட்டு உணர முடியாத ஒரு அற்புத யானை. பெண் என்பவள் குருட்டு ஆண் தனத்தால் பார்த்து உணர முடியாத பேரொளி. அதனால் தான் யாதுமாகி நின்றாய் காளி என்று பாரதி பெண்ணை வர்ணித்தான். உங்களுக்கு தெரியுமா? அத்தி மலரும் அருங்காக்கை வெண்ணிறமும் கத்து புனல் மீன்பதமும் கண்டாலும் பித்தரே காணா தெரியல் கடவுளரும் காண்பரோ மானார் விழியார் மனம். 1000 ஆண்டுகளுக்கு முன் சங்க இலக்கிய பாடல் நீதி நெறி வெண்பா. பொருள் என்ன தெரியுமா? உனக்கு என்ன தெரியும்?
மனைவியையோ பெண் பிள்ளைகளையோ நாம் சொல்லுவது அப்படித்தானே? தெரிந்து கொள்ளுங்கள். அத்தி பூவை பார்த்திடலாமா? வெண்ணிற காக்கையை பார்த்திடலாமா? மீன் தண்ணீரில் நீந்தி போற தடத்தை பார்த்திடலாமா? ஞானிகளுக்கும் தெரியாதான், கடவுளுக்கும் தெரியுமா தெரியாதா தெரியலையா? எது? மான் போன்ற விழிகளை உடைய பெண்களினுடைய மனதை அறிந்தவர் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. இதை நான் பதிவு செய்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? இப்படிப்பட்ட பெண்கள் இப்போது எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். வெளியிலே நடக்கிற கொடுமைகளை விட வீட்டிற்குள்ளே நடக்கின்ற கொடுமைகள் பெரியது. நான் காவல்துறை அதிகாரியாக அதை அறிந்தவன் என்ற காரணத்தினால் அவையிலே பதிவு செய்கின்றேன். இதற்கு என்ன காரணம் என்று யோசிக்கும் போது நண்பர்களே, மனு சாஸ்திரம், நான் எந்த ஜாதி மதத்திற்கும் எதிரானவன் அல்ல, நடைமுறை வாழ்க்கையை உங்களிடம் பதிவு சொல்லுகிறேன். மனு சாஸ்திரத்துல சொல்லுது, பெண் என்பவள் படைக்கும் போதே கெட்டவளாக படைக்கப்பட்டாள். அவள் துர்குணம் உள்ளவள், ஏமாற்றுபவள், நகைகளுக்கு ஆசைப்படுபவள். அவளிடமிருந்து ஒரு ஆண் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு எல்லா முயற்சிகளும் செய்ய வேண்டும். மனு சாஸ்திரம் வேத காலங்களிலே கணவனுக்கு அடங்காத மனைவியை படுக்கையை விட்டு விலக்கி வைத்து அடித்து கட்டுப்படுத்தலாம். 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் குரான். அது மட்டுமல்ல, பெண் என்பவள் பாவப்பட்டவள். அவள் கடவுளை ஆணினுடைய உடலில் தான் பார்க்க முடியும். பைபிள், பௌத்தம். பெண் மணலை போன்ற உறுதியற்றவள். உண்மை பொய் என்ன என்று அவருக்கு விளக்கி பார்க்க தெரியாது. பாம்பை விட கொடியவள். ஆண்கள் அவளிடமிருந்து தன்னை தப்பித்துக் கொள்வதற்கு எல்லா வகையிலும் முயல வேண்டும். இது எங்க இருக்கு பாருங்க. இப்படி எழுதியிருந்தா ஓடுகின்ற ஆட்டோல சீரும் பாம்பை நம்பலாம், சிரிக்கும் பெண்ணை நம்பாதே என்று எது எழுத வைக்கிறது? முகத்திலே தன்னுடைய காதலை யாரென்றே தெரியாத போது வெளிப்படுத்தும் போது எனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்ற பெண்ணின் முகத்திலே எது ஆசிட் அடிக்க வைக்கின்றது? எது இரத்த வெள்ளத்திலே பெண்களை வெட்டி சாய்க்க வைக்கின்றது? எங்கிருந்து வருகிறது என்று பாருங்கள். புராண இதிகாச காலங்களை எடுத்துக் கொள்ளுங்களேன். அறிவார்ந்த அவையிலே முழுமையாக சொல்லுகின்றேன்.
ஒரு பிஞ்சு குழந்தையாக தரையிலே வந்து நாம் விழும்போது நண்பர்களே, முகம் பார்த்து சிரிப்பவள் ஒரு பெண். சடலமாக நாம் இந்த மண்ணிலே போவதற்கு முன் படுக்கையிலே கிடத்தி இருக்கும் போது முகம் பார்த்து அழுபவளும் பெண்ணே. பெண்ணிடத்தில் பிறக்கிறோம், பெண்ணிடம் பால் குடித்து வளர்கிறோம், பெண்ணை மனைவியாக்கி மகிழ்கிறோம், பெண் பிள்ளையை பெற்றெடுத்து பேருவகை கொள்கிறோம். ஆனால் பெண்களை நாம் படுத்துகின்ற கொடுமைகள் வேத காலத்திலிருந்து தொடர்கிறது. நீங்கள் பாருங்களேன் புராண இதிகாச காலங்களை. தன்னை நடு காட்டிலே தவிக்க விட்ட நலனை தமயந்தி மன்னித்தாள். ராவணனுடைய விரல் நகம் கூட படாமல் தன்னை காத்து கொண்ட சீதையை அக்கினி பிரவேசம் செய்ய சொன்ன ராமனை சீதை மன்னித்தாள். தனக்கே தெரியாமல் தன்னை சூதிலே இழந்த தருமனை பாஞ்சாலி மன்னித்தாள். மாதவியிடம் மையல் கொண்டு தன் வாழ்க்கையை அளித்த கோவலனை கண்ணகி மன்னித்தாள். தவறு செய்தவர்கள் அத்துணை பேரும் ஆண்கள், மன்னிப்பவர்கள் அத்துணை பேரும் பெண்கள். சொல்லி பாருங்கள்.